அரசியல் என்றால் என்னவென்று தென்காசியிலே வகுப்படுத்திவிட்டு புரட்சி தீயை பற்ற வைப்பதற்கு அண்ணன் முத்துக்குமரனின் முழக்கத்தை முன்வைத்து கோவில் பட்டியிலே இன்னும் சில மணித்துளிகளில் கோரதாண்டவம் ஆட காத்திருக்கின்ற தாய்ப்புலி அண்ணன் சீமான் உள்ளிட்ட இங்கு கூடியிருக்கின்ற யாவருக்கும் சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தை போல மாறிய அண்ணன் சீமானின் தம்பி திருப்பூர் சுடலையின் மாலை நேரத்து வணக்கங்கள். மிக சரியாக 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இதே naam tamilar மேடையில் கடைசியாக பேசியது. அதற்கு பின்பாக 2024 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி இந்த மேடையிலே ஏறுவதை நெகிழ்ச்சியும் மகிழ்ச்சியுமாக நான் உணர்கிறேன். உங்களில் பலருக்கும் ஒரு கேள்வி எழலாம், பேசுகின்ற திருப்பூர் சுடலை நீங்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்துவிட்டீர்களா என்ற ஒரு கேள்வி எழலாம். அந்த கேள்விக்கு ஒரே பதில்தான், ஆம், பருத்தி மூட்டை மீண்டும் குடோனுக்கே வந்துவிட்டது. எனவே பேரன்பு கொண்டவர்களே, ஒரே செய்தி, நேரத்தின் அருமை கருதி இதே கடந்த காலத்தில் இதே தூத்துக்குடி மண்ணில் பரப்புரை செய்த அந்த நோக்கம் இன்றும் அப்படியே இருக்கிறது. என்ன காரணத்திற்காக தன் தேக்க உடலுக்கு தீ வைத்து நம் முத்துக்குமரன் செத்து விழுந்தானோ அந்த நோக்கம் இன்னும் அப்படியே இருக்கிறது. அவன் தூக்கி சுமந்த கனவை ஏந்தி பிடித்தபடி அண்ணன் சீமானின் தலைமையில் நாம் எந்த நோக்கத்தை முன்வைத்து 15 ஆண்டு காலம் களமாடி வருகின்றோமோ அந்த நோக்கம் இன்றும் அப்படியே நிற்கின்றது. எந்த கூட்டத்திற்கு எதிராக நம் அண்ணன் முத்துக்குமரன் செத்தானோ அந்த கூட்டம் இன்றும் அரியணையில் நிற்கின்றது. பெரும் வருத்தமாக இருக்கின்றது. ஒரே ஒரு செய்திதான், நாங்கள் திரும்ப திரும்ப வேலை செய்தோம். உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நிகழ்ச்சியோடு ஒரு செய்தியை பதிவு செய்ய விரும்புகின்றேன். கடந்த உங்கள் முன்பாக பேசிக் கொண்டிருக்கின்ற திருப்பூர் சுடலை கடந்த 2 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டின் சட்டமன்ற உறுப்பினர் விடுதிகளில் எம்எல்ஏ ஹாஸ்டல்ல சகஜமாக சென்று வந்தவன் என்ற அடிப்படையில் ஒரு செய்தியை பதிவு செய்ய விரும்புகின்றேன். இதே இந்த பக்கத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு திமுக எம்எல்ஏ அவர்கள் பதிவு செய்த செய்தி வாழுகின்ற சாட்சியாக இன்றும் அவர் இருக்கிறார். பெயர் வேண்டாம். அவர்தான் சொன்னார், 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக 40 தொகுதிகளில் கழுதைகளை நிறுத்தினால் கூட 65 லட்சம் வாக்குகளை கட்டாயம் வாங்குவார்கள். அதை நான் சொல்லவில்லை, ஆளுங்கட்சியின் எம்எல்ஏ உளவுத்துறை தகவல் சொன்னதாக சொன்னார். நான் சொல்லுகின்ற செய்தி ஒன்றுதான், வழக்கம் போல 40 தொகுதிகளிலும் அண்ணன் Seeman அவர்கள் தன் தம்பி தங்கைகளை புலிக்குட்டிகளை நிறுத்தினார் என்று சொன்னால் நாம் அத்தனை பேரும் இன்னும் ஒரு படி வேலை பார்த்தோம் என்று சொன்னால் 75 லட்சம் வாக்குகளை கட்டாயம் நம்மால் பெற முடியும். 75 லட்சம் வாக்குகளை பெற்றால் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக 2024 தேர்தல் முடிந்து அமைய இருக்கின்ற 17வது பாராளுமன்ற அமைச்சரவையில் 4 பாராளுமன்ற உறுப்பினர்களை அண்ணன் சீமானின் தம்பி தங்கைகள் 4 பேரை நம்மால் டெல்லிக்கு அனுப்ப முடியும். அப்படி அனுப்ப முடிந்தால் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவை பாடை கட்டி பால் ஊற்றி பானை வைத்து பானை உடைத்து இதே கோவில்பட்டி மண்ணில் அண்ணன் சீமானின் முன்னால் புதைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே வெகு வேகமாக வேலை பார்ப்போம். இறுதியாக ஒரு செய்தி, கடந்த ஒரு 10-12 ஆண்டுகளாக பள்ளிக்கூடங்களில் போய் வேலை பார்த்த அனுபவத்தின் அடிப்படையில் ஒரு செய்தி. குறிப்பாக 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கிற பசங்க அவங்க கிட்ட பேசும்போது ஒரு யதார்த்தமா பேசும்போது மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கும்போது கேட்கறது, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச அரசியல்வாதி யாருப்பா, யாரை பிடிக்குமான்னு கேட்டா அத்தனை பள்ளிக்கூடங்களிலும் சின்னஞ்சிறு பிள்ளைகள் 17 வயது 16 வயது பிள்ளைகளில் அத்தனை பள்ளிக்கூடங்களிலும் 90 விழுக்காட்டு பிள்ளைகள் சொல்வதே எங்கள் அண்ணன் Seeman, எங்கள் அண்ணன் Seeman என்று சொல்கிறார் என்று சொன்னால் ஒரே ஒரு செய்திதான். 12ஆம் கிளாஸ் படிக்கிற பயலுக்கு வயசு இப்ப 17. 2026 சட்டமன்ற தேர்தலில் அவனுக்கு வயது 19 வயது. மிக சரியாக ஒரு தலைமுறை பிள்ளைகள் வாக்காளர்களாக உள்ள வருவான். அப்படி உள்ள வந்தால் 75 லட்சம் வாக்குகளோடு சேர்ந்து அண்ணனின் லட்சியம் போல 1 கோடி வாக்குகளை 26இல் நாம் பெற்றோம் என்று சொன்னால் அண்ணன் சீமானை அரியணையில் அமர வைத்து அழகு பார்க்கின்ற அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை. திமுக எல்லாம் முட்டி மோதுறான். என்ன எதுக்கு? இப்ப 6000 ரூபாய் கொடுக்குறான் பாத்தீங்களா? 6000 ரூபாய் வெள்ள நிவாரணத்துக்கு சென்னையில கொடுத்தான், தூத்துக்குடியில கொடுத்தான், தென்காசியில கொடுத்தான். மகளிருக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறாங்க. நீங்க ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, எதுக்கு இவர்கள் வெற்றியை வாக்குகளை எப்படியாவது வாங்கணும்னா இந்த பணத்தை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரே ஒரு செய்தி சொல்லி விடைபெறுகிறேன். மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் உட்பட, வெள்ள நிவாரணம் 6000 ரூபாய் உட்பட கொடுத்தது வேண்டுமானால் ஸ்டாலினாக இருக்கலாம், கொடுக்க வைத்தது என்னுயிர் அண்ணன் Seeman என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கட்டாயம் நாம் வெல்லுவோம். naam tamilar, நாமே தமிழர்.
இந்த தூத்துக்குடி மண்ணிலே நாம் பேசுவதற்கு இரண்டு வகையான போராளிகள் உள்ளனர். ஒன்னு, வெள்ளக்காரன்ட்ட போராடி சுதந்திரம் பெற்ற ஐயா வஉசியும் பாரதியாரும். அதே மாதிரி சுதந்திரத்திற்கு பிறகு கொள்ளக்காரங்கிட்ட போராடி சுதந்திரமாகிய நபர்களில் மிக முக்கியமானவர் எங்க அண்ணன் முத்துக்குமார். இந்த முத்துக்குமார நாம ரெண்டு வகையா பார்க்கலாம். முத்துக்குமாரினுடைய இறப்பிற்கு முன், முத்துக்குமாருடைய இறப்பிற்கு பின். நாங்கெல்லாம் கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருந்த காலத்துல, பெரியாரிய சிந்தனைகளை ஊறி போயிருந்த காலகட்டத்துல முத்துக்குமார் என்ற ஒரு நபர் இறந்த உடனேதான் தெரிந்தது நம் இனம் என்றால் என்ன, நம் மொழி என்றால் என்ன, நம் கலாச்சாரம் பண்பாடு என்றால் என்ன என்பதை முத்துக்குமாரின் பிணமே எங்களை போன்றவர்களை மாற்றியது. அதுக்கு முன்னாடி பாலை விஷயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் விஜய்க்கு அஜித்தோட கட் அவுட்டுக்கும். அதுக்கு முன்னாடி கையில கிரிக்கெட் பேட்டோட தெரிஞ்சோம். எங்க கையில கிரிக்கெட் பேட்டை வாங்கி கீழே போட்டு புலிக்குடிய கொடுத்தது எங்க அண்ணன் முத்துக்குமார். இந்த முத்துக்குமாரை தான் சொன்னார் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் ஐயா தட்சிணாமூர்த்தி சொன்னாரு, காதல் தோல்வியால் தற்கொலை செய்து கொண்டார் என்று சொன்னது ஐயா கலைஞர் தான். நீங்க ஒன்ன மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஒன்னே ஒண்ணு, நாங்க ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளைய பார்த்து அரசியலுக்கு வந்த நபர்கள் கிடையாது. நாங்கள் வேலுப்பிள்ளை பிரபாகரனை பார்த்து அரசியலுக்கு வந்த நபர்கள். மறந்துடாதீங்க. இதே வ.உ.சினுடைய மண்ணிலிருந்து சொல்றோம், சுப்பிரமணிய பாரதியாருடைய மண்ணிலிருந்து சொல்றோம். இந்த மண்ணில தான் இதே முத்துக்குமாரன் பிறந்திருக்கான், அவனுடைய மண்ணிலிருந்து சொல்றோம். வீழ்ந்த காங்கிரஸ் வீழ்ந்ததான், செத்த காங்கிரஸ் செத்ததான். ஒன்னே ஒண்ணு, உலகத்துல கப்பலோட்டிய தமிழனும் நாங்க தான், போர் கப்பலோட்டிய தமிழனும் நாங்க தான். வ.உ.சியை பார்த்து வளர்ந்த நாங்கள், பிரபாகரனை பார்த்து வளர்ந்த நாங்கள் ஒன்ன மட்டும் இந்த மண்ணில விதைச்சிட்டு போறோம். விழுந்த காங்கிரஸ் எழவே எழாது என்பது நிச்சயம் எப்படியோ அதே மாதிரி தான் நாங்க சொல்றோம். இனிமேல் விழப்போற திமுகவும் இனி எந்த ஒரு காலத்திலும் தமிழ் மண்ணில் எழுகாது. நாங்க திமுகவை எதிர்ப்பதால் பிஜேபியுடைய ஆதரவாளர் நினைச்சிடாதீங்க. ஒரே நேரத்துல தமிழ்நாட்டுல ராமசாமி நாயக்கரை எதிர்ப்பதும் ராமர் சாமியை எதிர்ப்பதும் ஒரே நபர்கள் தான், அது சீமானின் தம்பிகள் தான் என்பதை தெரிஞ்சுக்கோங்க. நாங்க கடைசியா இறுதியா ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறோம் ஐயா காவல்துறை நண்பர்களே, நாங்க வந்ததுல இருந்து நீங்க எந்த அளவுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுக்குறீங்கன்னு தெரியுது, நாங்க பாக்குறோம். என் தம்பியை சொன்னாங்க, தூத்துக்குடி மாவட்டத்துல எந்த அளவுக்கு காவல்துறை நாம் தமிழர் கட்சியை ஒதுக்குது, எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியை புண்படுத்துது. ஒரு கொடிமரம் ஏத்த வர்றதுல இதே இடத்துல நீங்க சிந்திச்சு பாருங்க, முன்னாடி உட்கார்ந்து சேர் போட்டு பாக்குற அளவுக்கு கூட எங்களுக்கு இடவசதி செஞ்சு தரல இந்த காவல்துறை, இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும். ஒன்னே ஒண்ணு காவல்துறை நண்பர்களே, நீங்க ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள், இங்க இருக்கக்கூடிய ஆளுந்தரப்பு எங்களை வஞ்சிக்க சொல்லி உங்களுக்கு சொல்லி தரலாம். ஆனா ஒன்னே தெரிஞ்சுங்க, காக்கி சட்டை போட்ட உங்களுக்காக கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு போராடுறது நாங்க, உங்களுக்காக நாங்க மட்டும்தான் போராடுறோம், மறந்துடாதீங்க. இன்னைக்கு நீங்க யாருக்கு வேணாலும் ஏவல் படையாக இருக்கலாம், சம்பளம் இல்லாம கிம்பளத்தை விட்டு வச்சு கூட நீங்க குடும்பம் நடத்திருந்தா ராஜா தெரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிம்பளம் வரும், சம்பளம் இல்லாம கிம்பளத்தை வச்சு நீங்க வாழ்க்கை நடத்திடலாம், உங்க குடும்பத்தை பராமரிச்சிடலாம். கிம்பளம் இல்லாம சம்பளத்தை வச்சு பயன்படுத்திடலாம் காவல்துறை உறவுகளே. ஆனா உங்களுக்கு இறுதி காலத்துல கிடைக்க வேண்டிய பென்ஷன் பணம் இல்லாம குடும்பத்தை நடத்த முடியாது. நீங்க யார்கிட்ட திமுக அதிமுக யார்கிட்ட வேணாலும் சம்பளம் வாங்கிக்கோங்க, ஆனா உங்களுக்கு பென்ஷன் கொடுக்கையில நாம் தமிழர் கட்சி ஆட்சி தான் இருக்கும். உங்களுக்கு பென்ஷன் வேணும்னா எங்களை பாத்துக்கிறாதீங்க, மறந்து விடாதீர்கள். உங்களுக்கு சம்பளமோ கிம்பளமோ முக்கியம் இல்ல, காலம் போனா கடைசியில பென்ஷன் முக்கியன்ற மறந்துடாதீங்க. புரட்சி எப்போதும் வெல்லும், அதை நாளை மலரும் நாம் தமிழர் ஆட்சி சொல்லும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.